ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் என்னுடைய பதவியிலிருந்து விலகுவதாக மாண்புமிகு பேரவைத் தலைவரிடம் என்னுடைய விலகல் கடிதத்தை கொடுத்திருக்கின்றேன். சட்டமன்ற விதிப்படி கொடுத்திருக்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் என்னுடைய பதவி விலகல் கடிதத்தை பரிசீலனை செய்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆகவே நான் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியினை இப்பொழுது ராஜினாமா செய்திருக்கின்றேன். என்னுடைய தொகுதி மக்களை பொறுத்தவரையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் சட்டமன்றத்தில் அவர்களுக்கு நான் பேச முற்பட்ட போதெல்லாம் எனக்கு வாய்ப்பினை தரக்கூடாது என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவரும் அங்கே இருந்த சட்டமன்ற நிர்வாகிகளும் பல முறை எனக்கு வாய்ப்பினை கொடுப்பதை தடுத்தார்கள். இருந்தாலும் நான் சட்டமன்ற பேரவையினுடைய தலைவரினுடைய அதிகாரத்தை அவர் பயன்படுத்தி எனக்கு வாய்ப்பினை தரலாம் என்று சொல்லி பல நேரங்களில் இந்த நான்கு ஆண்டுகளில் கோரிக்கைகளை வைத்து அதன் அடிப்படையில் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தேன். ஆனால் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் எனக்கு எல்லோரும் ஒன்றுதான். ஓட்டு மோட்ட ஓட்டு போட்ட மக்களும் ஒன்றுதான், ஓட்டு போடாத மக்களும் ஒன்றுதான். ஓட்டு போடாத மக்கள் நாம் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கவில்லை என்று சிந்திக்கும் அளவிற்கு நம்முடைய என்னுடைய செயல்பாடு இருக்கும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் நான் குரல் கொடுத்து கேள்விகள் கேட்டு கேட்ட கோரிக்கைகள் அனைத்து கோரிக்கைகளும் ஏறக்குறைய ஆலங்குளம் தொகுதியில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஓ பன்னீர்செல்வம் கிட்ட சொன்னீங்களா ராஜினாமா பண்ண போறேன், இந்த மாதிரி திமுக சேர போறேன்?
நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்வதற்கு முன்பு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த முடிவினை நான் எடுத்திருக்கின்றேன் என்று தெளிவாக சொல்லி அவரிடம் நான் தொலைபேசியில் பேசினேன்.
அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்து இருங்க, அவர்கிட்ட இருந்து விலகி வந்தீங்க, அவர்கிட்ட இருந்து விலகி வந்தீங்க. அவர் வந்து ஒரு உரிமை மீட்பு குழுன்னு ஒண்ணு தொடங்கியிருக்காரு, அது கூட நீங்க இணைந்து பயணிச்சீங்க. திருப்பி அவருக்கும் உங்களுக்குமான நெருடல் என்ன?
என்னை பொறுத்தவரையில் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீது மரியாதை கொண்டவன். அவர் மீது இன்றும் எனக்கு மரியாதை உண்டு. மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரசியல் இயக்கம் தேவை. அந்த அரசியல் இயக்கம் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கம், திராவிட கொள்கைகளை பாதுகாக்கக்கூடிய எனக்கு இயக்கம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தீர சிந்தித்து தான் நான் முடிவெடுத்தேன்.
சார், ஓபிஎஸ் ஒரு முயற்சி எடுக்கிறாரு சார். சார் சார் ஓபிஎஸ் ஒரு முயற்சி எடுக்கிறாரு. அதிமுகவுல அதிமுக ஒன்றிணைக்கணும் ஒரு முயற்சி எடுக்கிறாரு, அங்க போய் சேரணும்னு ஒரு முயற்சி எடுக்கிறாரு. அது வந்து அஹ், தோல்வி அடையும்னு நீங்க கணிச்சனால தான் விலகிட்டீங்களா?
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தோற்றுவித்த தலைவர் தோற்றுவித்த அந்த இயக்கமும் இல்லை, பாதுகாத்த அம்மாவின் இயக்கமாகவும் இல்லை. இன்று இருப்பது எடப்பாடி அதிமுக. இது இப்படிதான் இருக்கும், இது ஒருங்கிணையாது, ஒருங்கிணைக்கவும் செய்யாது. காரணம், அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மத்திய பிஜேபியினுடைய கிளை கழகமாக இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
சார், ஓபிஎஸ் என்ன சார் சொன்னார்? நீங்க வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்றேன்னு சொன்னா ஓபிஎஸ் என்ன சொன்னார்? உங்கள்ட்ட வாழ்த்து சொன்னாரா?
அவர் நான் சொன்னதை கேட்டு சரி நீங்கள் எடுத்திருக்கின்ற முடிவா என்று சொன்னார்.
சார், இவ்வளவு நாள் கழிச்சு அஹ், ஆட்சி முடிய போற நேரத்துல வந்து சேர்ந்ததுக்கான காரணம் என்ன சார்? உண்மையான காரணம் இதானா, இல்ல வந்து ஆட்சி முடிய போகுது?
ஆட்சி முடிவதற்கும் நான் விலகுவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. காரணம், நான் ஆலங்குளம் தொகுதி மக்களுக்காக மட்டும் பேசியிருக்கின்றேன். நான் ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஆகவும் இதுவரை இல்லை. நான் பதவி விலகி மீ நம்முடைய என்னுடைய பதவி விலகலால் சட்டத்தில் எந்த ஒரு சட்டத்தில் ஒரு கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கு நாம் செல்லும் பொழுது விதிப்படி எப்படி நடக்க வேண்டுமோ அதை நான் செய்திருக்கின்றேன்.